தனுசு ராசி நேயர்களுக்கு வணக்கம். விநாயகப் பெருமான் அருளால் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி, ஆரோக்கியம், செல்வம், நல்ல வேலை இவையெல்லாம் உண்டாக எல்லா கடவுள்களும் அருள் புரியட்டும். விசுவாவசு வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஓராம் நாள் திரையோதசி திதி. இன்று பூராடம் நட்சத்திரம். இன்று பிறக்கக்கூடிய குழந்தைகள் அனைத்தும் தனுசு ராசி குழந்தைகளாக பிறப்பார்கள். ரிஷபராசி நேயர்கள் இல்லத்தில் இருந்தால் அவர்களிடம் மிக கவனமாக ஒதுங்கி இருப்பது நல்லது. ரிஷபராசினர்களுக்கு சந்திராஷ்டமம். கணவன் மனைவியாக இருந்தால் அமைதி காப்பது நல்லது. பொறுமை பொறுமையுடன் பேசுவது நல்லது. வெளியூர் பயணங்களை தேவையில்லாமல் தவிர்ப்பது நல்லது. நான்கு கிரகங்கள் பார்வை உங்கள் ராசியின் மீது. சனி பார்வை உங்கள் ராசி ராசியின் மீது. பத்தாம் பார்வையாக சனி பகவான் நேரடியாக அதாவது சுகஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு அர்த்தாஷ்டமத்து சனி என்று சொல்ல சொல்வார்கள். சுகஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு பத்தாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி சுகஸ்தானாதிபதி குரு பகவான் நேரடியாக உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். குரு பார்த்தால் கோடி நன்மை என்று சொல்வார்கள் சொல்வார்கள். இரு குருமார்கள் உங்கள் ராசியை பார்க்கிறார்கள். ஆறாம் வீட்டிற்கு அதிபதியும் லாபஸ்தானாதிபதியுமான சுக்கிர பகவான் உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். அதாவது அடிக்கப்போவது யோகம் என்று சொல்லலாம். ஒரு சிலர்களுக்கு உங்கள் சுய ஜாதகம் நிஜமாகவே அதாவது சொல்லுவாங்க, ஒரு அஞ்சு வருஷம் இந்த தசை முடிய போது, இந்த தசை முடிஞ்ச உடனே உனக்கு நேரம் நல்லா இருக்கு. அது போன்ற நிலையில் உள்ளவர்களுக்கெல்லாம் இந்த நேரம் அதே ஒரு ஜாக்பாட் அடித்த மாதிரி ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்கும். சுக்கிரன் சுக்கிரன் லாபஸ்தானாதிபதி, லாப லாபங்களை கொடுக்கக்கூடிய தெய்வம். எந்த தொழில் செய்தாலும் எந்த வியாபாரம் செய்தாலும் இதற்கு முன்பு எல்லாமே நஷ்டமாக இருக்கும். கடந்த பத்தாண்டுகளாக பலவிதமான போராட்டங்களை சந்தித்திருக்கலாம். ஆனால் இந்த நேரம் கிரகங்கள் உங்களை வாழ்த்தி நீங்கள் நினைக்கக்கூடிய அனைத்து நல்ல விஷயங்களுக்கு உறுதுணையாக இருக்க போகிறது, வெற்றிகளை கொடுக்க போகிறது, வருமானங்களை கொடுக்க போகிறது. திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடக்கப் போகிறது. காதல் செய்து கொண்டிருந்தால் நிச்சயம் திருமணத்தில் முடியும். கணவன் மனைவி உறவில் பிரச்சனைகள் சண்டைகள் இருந்தால் அந்த அந்த சண்டைகள் எல்லாம் விலகி அமைதி நிலவக்கூடிய நல்ல நேரம். பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும்.
யோகமான நேரமாக இந்த நேரம் அமர்ந்து இந்த நேரம் உங்களுக்கு அம அமைந்துள்ளது. அடுத்து பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான குழந்தைகள் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடு குழந்தை பாக்கியம் உண்டாக போகிறது. ஆண் குழந்தைகள் பிறக்க வாய்ப்பு உண்டாகும். அடுத்து அரசாங்க வேலையில் வேலை அதற்காக முயற்சி செய்து கொண்டிருந்தால் இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாளில் சூரிய பகவான் நகர்ந்து, பத்து பதினஞ்சு நாள் இல்லை, இன்னும் பத்து நாளுக்குள்ள சூரிய பகவான் வந்து, அதாவது சூரிய கிரகமும் செவ்வாய் கிரகமும் அரசாங்க வேலையை கொடுக்கக்கூடிய கிரகங்கள். அந்த கிரகம் பாக்கிய ஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானத்தில் அமர்வதால் அரசாங்க வேலை முயற்சி செய்பவர்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கும். அரசியலில் பதவி உயர்வு கிடைக்கும். அரசியலில் ஒரு முக்கியமான பொறுப்புகள், ஒரு அதாவது ஒரு வெற்றியடையக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அரசாங்கம் மூலமாக ஏதாவது உங்களுக்கு பட்டாகிட்டா இல்லை சிக்கல்கள் ஏதாவது இருந்தால் அவையெல்லாம் தீரக்கூடிய நேரம். வழக்குகள் வெற்றியாகக்கூடிய நேரம். மாணவ மாணவிகளுக்கு ஒரு எந்தவித ஒரு தடையும் இல்லை. நினைத்ததை சாதிக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். உங்கள் முயற்சிகளை கல்வியின் மீது தொடருங்கள். அந்த இலக்கை நீங்கள் விரைவில் அடை அடைவீர்கள். அடுத்து செவ்வாய் பார்வை. செவ்வாய் பார்வை அதை பதவி உயர்வு கிடைக்கும். பிள்ளைகளால் சந்தோஷமான நிகழ்ச்சிகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்கள் திருமண வயதில் பிள்ளைகள் இருந்தால் திருமணம் செய்து வைக்க ரொம்ப முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சுன்னா ரொம்ப எத்தனையோ வரம் பார்த்து நிறைவேறலாம். இந்த நேரம் நிறைவேறக்கூடிய நல்ல நேரம். ஒன்னே ஒன்று, சனி பார்வை. சனி பார்வை வந்து ஆகாதுன்னு சொல்லுவாங்க. குரு பார்வை, சுக்கிரன் பார்வை எல்லாமே அதுக்குண்டான செல்வங்களை, அதுக்குண்டான குணங்களை, என்னென்ன இப்போ செவ்வாய் பார்க்குதுன்னா நிலம் வீடு வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். அந்த நிலையில் உள்ள தனுசு ராசினியர்களுக்கு மூலம் பூராடம் உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய நல்ல சுப மாற்றங்கள் ஏற்பட போகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா மூன்றில் ராகு அமர்ந்து உள்ளார். ராசியில் இப்போது சந்திரன் குரு பார்த்து கொண்டிருக்கிறார். குரு சந்திர யோகம் நட நடந்து கொண்டிருக்கிறது. தாயால் உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கப் போகிறது. த தாய் மூலமாக சொத்துக்கள் ஏதாவது இருந்தால் அது உங்களுக்கு சாதகமாக எந்தவித பிரச்சனைகள் இல்லாமல் உங்கள் கைகளை வந்து சேரும். அடுத்து குருச்சந்திர யோகம். மூன்றாம் இடத்தில் ராகு அமர்ந்து உள்ளார். வெளிநாடு செல்ல முயற்சி செய்யும் தனுசு ராசினியர்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. பாக்கியஸ்தானத்தில் செவ் கேது அமர்ந்து உள்ளார். கேது அமர்ந்து உள்ளார். புதனும் சூரியனும் எட்டாம் இடத்தில். இது தற்போது இருக்கக்கூடிய கிரக கிரக நிலைகள். தனுசு ராசி ரொம்ப அடுத்தவங்க மேலே தன் தன்னுடைய அதாவது ஒரு கணவன் தனுசு ராசியாக இருந்தால் மனைவி மீது குடும்பத்தின் மீது அதிகமாக பாசம் கொண்டவராக இருப்பார்கள். அதிகமாக தன்னை சுய கட்டுப்பாட்டாக வைத்துக்கொள்ள விரும்புவார்கள். தன் தனக்குள்ள அடக்கமாக இருக்கணும்னு நினைப்பாங்க எல்லாருமே. அதில் தான் சில விஷயத்தில் வந்து கருத்து வேறுபாடுகள் வரும். சனியோட பார்வை வந்து உடல் ஆரோக்கியத்துக்கு பாதிப்பாக உண்டாகும். சில இடங்களில் பேச கூடாத வார்த்தைகளை தவிர்ப்பது நல்லது. அதனால் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். சில இடங்களில் பேசிதான் நீங்கள் ஜெயிக்க முடியும். சனி பகவான் நல்ல இடத்தில், சனி பகவான் பத்தாம் இடத்தில் சாரி சுகஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். தனஸ்தானாதிபதி அவர், குடும்பாதிபதி. அடு அடுத்த அஷ்டமத்து சனி சுகஸ்தானத்துலன்னா திடீர்னு வண்டி வண்டி ரிப்பேர் ஆகும், இல்லை வேலையில் திடீர்னு வந்து என்னடா இவ்வளோ தூரம் நல்லது சொல்லிட்டு திருப்பி இப்படி சொல்கிறீங்கன்னு நினைக்காதீங்க. ஒவ்வொரு கிரகங்கள் அதற்குண்டான வேலைகளை செய்யும். அப்போது சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தால் உங்களுக்கு அந்த சனி தோஷங்கள் நீங்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்றால் வியாழக்கிழமை என்று குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து இனிப்பு வைத்து வழிபடுவதன் மூலமாக குரு இறை அருள் பெறலாம். வாழ்க்கையில் உள்ள தடைகள் எல்லாம் விலகும். வெற்றி பாதை வழி உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. இந்த மாத ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு நிறைய நன்மைகளை கொடுக்க போகிறது. தனுசு ராசி நேயர்கள் உங்கள் வாழ்க்கையில் யார் பிரச்சனைக்கும் போகாதீங்க. சில பேர்களுக்கு பார்த்தீங்கன்னா சனி சுகஸ்தானத்தில் இருக்கிறதுனால கூட பிறந்தவங்களுக்கு உடம்பு சரியாமல் போகலாம், இல்லை அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியாமல் போகலாம், இல்லை இழப்புகள் ஏற்படலாம். பணத்தை நம்பி கொடுக்காதீர்கள், கொடுத்தால் வராது. அதனால் வந்து தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய சனி பகவானை தவிர மற்ற கிரக சனி பார்வை கொடியது. சனி இருக்கும் இடம் யோகமாக இருக்கும். நிறைய நல்ல மாற்றங்களை ஏற்படும் என்று வேண்டுமென்றால் நவகிரகங்களில் உள்ள எல்லா கிரகங்களுக்கும் தீபம் ஏற்றி வழிபடுவது, லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுவது. லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட்டால் இல்லத்தில் நிம்மதி நிலவும், கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பார்கள், எதிரிகள் விலகுவார்கள், செல்வம் வரும். முருகப்பெருமான் உங்கள் ராசிக்கு பதவிகளை கொடுக்கக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி முருகப்பெருமான். முருகப்பெருமானை வழிபடுவதால் நிறைய நன்மைகள். கெட்டது யார் செய்தாலும் அவர்களுக்கே அது திரும்பி போகும். தனுசு ராசியை பொறுத்த மட்டில் கொஞ்சம் வளைஞ்சு கொடுத்துங்க, கொடுத்து போத்தீங்கன்னா வளைஞ்சு கொடுத்து போனீங்கன்னா வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். கொஞ்சம் ரொம்ப நீங்கள் அறிவாளியார் ராசி, அதில் ம மறுப்பதற்கு ஒன்றுமே இல்லை. ஏன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி குரு பகவான், உலகத்திற்கே வந்து ஆசானாக விளங்கக்கூடிய குரு பகவான், அவரே தனாதிபதி. அதனால் நீங்கள் வந்து அந்த கொஞ்சம் பிள்ளைகளாக இருந்தாலும் உங்கள் பேச்சை கேட்காம போவாங்க. அதுக்கு வந்து நீங்கள் அந்த எந்த ரூட்டு உள்ளே போதும் பாருங்கள். எந்த ரூட்டில் போனால் நம்ம பையன் நம்மக்கிட்ட அழகாக இருப்பான், நம்ம பொண்ணு நம்மகிட்ட அழகாக இருப்பாங்க, நம்ம கணவர் நம்மகிட்ட சண்டை போடாமல் இருப்பார், நம்ம மனைவி அன்பாக இருப்பாங்க அப்படின்ற அவங்களுக்கு பிடித்த வார்த்தைகளை பேசுங்கள். தனுசு ராசியை பொறுத்தவரை நேர்மையானவர்கள் இருந்தாலும் கடந்த பத்தாண்டுகள் நிறைய கடன் ஏற்பட்டிருக்கும். அதெல்லாம் விலகக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது உருவாகப் போகிறது. இறைவன் அருளால் உங்கள் உங்கள் வாழ்க்கையில் எல்லா சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாகட்டும். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் நன்றி. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.